பார்ப்பன தழும்பேறி போன kasthuri, டேய் நீங்களா தமிழர்களாடா அப்படின்னு பேசுறதுக்கான துணிச்சல் நான் உயர் சாதின்ற திமிர்ல இருந்து தானே வருது. இவர்களோட புரோகித மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் இந்தோ ஐரோப்பியன் மொழி குடும்பத்தை சேர்ந்தது. அப்ப இவர்கள் ஆரியர்கள், இந்த மண்ணுக்கு தொடர்பு இல்லாதவர்கள், தமிழர்களை இழிவுபடுத்துகிறார்கள்.
இல்ல.
kasthuri தானே, பெண் தானே அப்படின்னு இவங்க கவனக்குறைவாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பன திமிர்ல வளர்ந்த உடம்பு தானே இது, அதுதானே கொழுப்பேறி கிடக்குது. அந்த கொழுப்பை தானே இன்னைக்கு, அந்த வக்ரகத்தை தானே இன்னைக்கு நீங்க வெளிப்படுத்துறீங்க. தமிழநாடா நீங்கெல்லாம் கேட்கிற அளவுக்கு திமிர் இருக்குதுன்னா நாக்க அறுக்க வேண்டாம். ஒரு தமிழனுக்கு கூடவா மானம் மரியாதை சூடு சொரணம் இல்ல? அந்த தாம்ராஸ் மீட்டிங்ல அந்த அம்மா அந்த அப்படியே 8 கட்ட ஏறி நின்று ஆடுதே, நீங்களா தமிழநாடான்னு கேக்குதே, ஏண்டா மானம் இல்லையாடா? தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அவ்வளவு துக்ககரமான காரியங்களுக்கும் மத்திய அரசு தான் காரணம், குறிப்பா மோடி தான் காரணம். திராவிட இயக்கம் வந்து வெள்ளைக்காரனுக்கு முதுகு சொறியில, பார்ப்பனர்களை போல முதுகு சொரிஞ்சு விடல, பென்ஷன் வாங்கி தின்னுகிட்டு இல்ல.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் டிராவிடியன் சிண்டிகேட் இன்டலெக்சுவல் ஃபாரம்ல வந்துட்டு தோழர் periyar saravanan அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தாம்ராஸ் மாநாட்டுல kasthuri ஆடிய அந்த சதிராட்ட பேச்சு எப்படி இருக்குது பாத்தீங்களா?
பார்த்தேன். அப்படியே 8 வீடு கட்டி விளையாண்டாங்களே, டேய் நீங்களா தமிழநாடா அப்படின்னு. அப்படி கேட்கும்போது இதே பொது இடத்துல கேட்டுற முடியாது இல்ல. இதே கஸ்தூரியால வந்து பொது கூட்டத்துல வந்து ஒரு அரங்க கூட்டத்துல, அவாள்கள் இருக்க கூட்டத்துல, ஆரிய பார்ப்பனர்களோட கூட்டத்துல பார்ப்பன தழும்பேறி போன kasthuri, டேய் நீங்களா தமிழர்களாடா அப்படின்னு பேசுறதுக்கான துணிச்சல் நான் உயர் சாதின்ற திமிர்ல இருந்து தானே வருது அந்த துணிச்சல். இதே ரோட்ல இருந்து பேச வேண்டியது தானே, அவங்கதான் ரொம்ப தைரியமானவங்களாச்சே.
சரி, kasthuri இன்னொன்னு கேக்குறாங்களே, ஆரிய வந்தேரின்னு சொல்றீங்க இல்லைங்களா, நீங்களும் தமிழனான்னு கேக்குறீங்க, ஆரியர்களை வந்தேரின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அந்த துணிச்சல் எங்க இருந்து வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எங்களுக்கு எங்க இருந்து துணிச்சல் இருந்ததுன்னா வரலாற்றின் அடிப்படையில வந்தது. இப்ப உதாரணத்துக்கு அவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க இல்ல, தமிழ்நாட்டுல இருந்து எந்த மூலை எந்த மாவட்டமா இருந்தாலும், இல்ல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரலும், அவங்களே ஒரு தனி ஸ்லாங் வச்சிருக்கிறாங்கல்ல, நேக்கு நோக்கு அத்திம்பேர், அது மாதிரி அதுல இருந்தே தெரிய வேண்டாமா அவர்கள் வேறு நாம வேறுன்னு? நம்ம உருவ அமைப்புக்கும் அவங்க உருவ அமைப்புக்கும் வித்தியாசம் இல்லையா? என்னைக்காவது எந்த பார்ப்பனர்களாவது ரோட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் கல்வி வேணும், எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு வேணும்னு போராடி இருக்கிறாங்களா? சமூக நீதியை பத்தி பேசியிருக்கிறாங்களா? ஜாதிவாரி பிரதிநிதித்துவத்தை பத்தி பேசியிருக்கிறாங்களா? அவெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு இந்த மண்ணுக்கும் தொடர்பு இல்லை. இது நாம சொன்னாதானே உங்களுக்கு வந்து தப்பா இருக்கும்.
இல்ல
இதே டேவிட் ரேச், இருங்க வரேன், இதே டேவிட் ரேச் சொல்றாரு, ஜீன் ஜெனட்டிக் DNA ஆய்வு மூலியமா இவர்கள் ஆரியர்கள், ஐரோப்பிய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள், செமிட்டிக் புல்வெளி பகுதியிலிருந்து வந்தவர்கள், இவர்கள் பேசக்கூடிய கொண்டாடக்கூடிய இவர்களோட புரோகித மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் இந்தோ ஐரோப்பியன் மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு டேவிட் ரெய்ச் தன்னோட ஆய்வுல சொல்றாரு.
உங்களுக்கே
டோனி ஜோசப், இந்த ரெண்டு பேரும் அந்த அழகான ஒரு புத்தகம் வந்திருக்குது ஏர்லி இந்தியான்னு சொல்லிட்டு. இதுவரையில அதை மறுத்து யாரும் பேச முடியலையே. இது வந்து அறிவியல் பூர்வமான ஒரு ஜெனட்டிக்கான ஒரு ஆய்வு இல்லையா அது, டிஎன்ஏ தொடர்பான ஆய்வு இல்லையா அது? இதுவரையிலும் யாரும் மறுக்கலையே. ஆரிய திராவிடம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம் இது? இது தவறு தானே இது.
இல்ல இல்ல
அப்ப இவர்கள் ஆரியர்கள், இந்த மண்ணுக்கு தொடர்பு இல்லாதவர்கள், தமிழர்களை இழிவுபடுத்துகிறார்கள். இத கடுமையா கண்டிக்க வேணும், புரியுதுங்களா? இத வந்து இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய சுயமரியாதையை பற்றி பேசி கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தணும். கஸ்தூரி தானே, பெண் தானே அப்படின்னு இவங்க கவனக்குறைவாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் இவங்க பொது இடத்துல வந்து கூட இப்படி பேசுறதுக்கு துணிச்சலா வருவாங்க. அதனால இப்ப தொடக்கத்திலேயே இதை வந்து கிள்ளி எறியணும்.
பார்ப்பனர்களை வந்துட்டு நீங்க ஆரிய வந்தேன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் தமிழர்களா அப்படின்னு சொல்லி கேட்கறத விட ஈழத்தில் இருந்தவர்கள் தான் உண்மையான தமிழர்கள், அவங்க தான் உலகம் முழுக்க நீ பரவி கிடக்குறாங்க, அந்த தமிழர்கள் தான் உண்மையான தமிழர்கள், பார்ப்பனர்களை வந்துட்டு அந்த அளவுக்கு போட்டாங்க, சாமி சாமின்னு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. ஈழத்துல வந்துட்டு உண்மையிலேயே பார்ப்பனரோட ஆதிக்கம் அதிகமா இல்ல வந்துட்டு சைவர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருந்தது?
ஈழ பகுதியில சாதி தீண்டாமைக்கு அடிப்படையாக காரணமாக இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய சைவ வேளாளர்கள். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. இந்த சைவ வேளாளர்களுக்கான அந்த தீண்டாமை, உயர் சாதி தன்மை பொருந்திய அந்த தீண்டாமைக்கான கருத்து எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனு சாஸ்திரத்திலிருந்து தான் வருது. அவர்கள் தங்களை சைவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்கள் மனுசாஸ்திரப்படிதான் அங்க வந்து எல்லா சடங்குகளையும் அவங்க இன்னைய வரையிலும் செய்யறாங்க. இது ஒண்ணு. எப்படி RSS ஓட அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லயும் தொடர்ந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், திருவிழாக்களை தொடர்ந்து நடத்த வேண்டும், தெருவுக்கு ஒரு கோவிலை கட்ட வேண்டும், அதற்கு விழாக்களை நீங்க கொண்டாடணும், வீதி வீதியாக சாமி பொம்மைகளை ஊர்வலமாக கொண்டு போகணும்ன்றது RSS ஓட திட்டம். அதன் மூலியமாகத்தான் இங்க இருக்கிறவர்களை இந்துவாகவும் இந்துத்துவ அரசியலுக்குள்ளேயும் ஆழ்த்த முடியும் அப்படின்னு இவங்க தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு தெருவுக்கு ஒரு கோவில் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இதை அப்படியே ஒதுக்கி வைங்க. இங்க RSS எப்படியோ அது போல உலக அளவுல HSS ஒண்ணு வேலை செய்யுது. ஹிந்து சுயம் சேவக் அப்படின்ற பேர்ல உலக அளவுல HSSன்றது 1940ல இருந்து வேலை செய்யுது. அவர்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இந்தியர்கள் இருக்காங்க தெரியுங்களா? அவர்களையும் அந்த இந்துத்துவ போதையில் ஆழ்த்துவதற்காக அங்கேயும் ஊருக்கு ஒரு கோவிலை கட்டி அங்க ஒரு பாப்பான பூசாரியா போட்டு அங்கேயும் இந்து மத பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இயல்பிலேயே இயற்கையாகவே ஈழத்தமிழர்கள் மிகுந்த தமிழ்நாட்டை விட அதிகமான மூடநம்பிக்கைக்கு ஆட்பட்டவர்கள். நின்னதுக்கு போனதுக்கு ஒண்ணு கடிச்சதுக்கெல்லாம் அவன் சகுனம் பார்ப்பான். அவர்களை இலகுவாக அங்க வந்து என்ன பண்ண முடியுது, RSS ஓட மனநிலைக்கு, இந்துத்துவ மனநிலைக்கு அவர்களை வளைக்க முடியுது. அதனாலதான் அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப சமூக ஊடகங்கள்லயே ஒரு கருத்து போட்டீங்கன்னா, திராவிடம் தொடர்பாகவோ அல்லது சமூக நீதி தொடர்பாகவோ பெரியார் தொடர்பாக ஒரு கருத்து போட்டீங்கன்னா, இங்க இருக்கிறவனை விட ஈழத்துல இருந்து புலம்பெயர்ந்து போனாங்க பாத்தீங்களா, உலகம் பூரா பரவி வாழக்கூடிய தமிழர்கள், அவர்கள் உங்களை கொதறி நாசம் பண்ணிடுவான். உங்களை எவ்வளவு இழிவுபடுத்துவார்களோ இங்க இருக்கக்கூடிய RSS விட மோசமாக உங்களை இழிவுபடுத்தி பதிவு போடுவாங்க. என்ன காரணம்ன்றப்ப, இந்த HSS அந்த அளவிற்கு அந்த ஈழத்தமிழர்களிடம் வேலை செய்து அவர்களை முழுமையாக ஒரு இந்துத்துவ மனநிலைக்கு ஆட்படுத்தி இருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு தான் இது. அதனாலதான் கஸ்தூரியால சொல்ல முடியுது, அங்க இருக்கிறவங்க வந்து பார்ப்பனர்களை கொண்டாடுகிறார்கள், இங்க இருக்கிறவங்க பார்ப்பனர்களை கொண்டாட மாட்டேன்றாங்க. அங்க இருக்கிறவங்க பார்ப்பனர்களுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள், இங்க எவனும் மதிக்க மாட்டேன்றான். ஏன்னா இங்க பெரியாரிய இயக்கங்கள் ஏறக்குறைய ஒரு 100 ஆண்டுகளாக கடுமையா, இன்னும் பெரியார் இயக்கங்கள்னு சொல்றதை விட சித்தர் காலத்திலிருந்தே இங்க ஒரு கடுமையான ஆரிய பார்ப்பன வைதிக புராண மரபுக்கு எதிரான ஒரு மரபை அது முன்வைக்குது. அந்த மரபு தான் சுயமரியாதை மரபு, அந்த மரபு தான் நாத்திக மரபு. ஆக இந்த ஒரு போக்கு உலக அளவுல இல்லாதது காரணத்தினால இலகுவாக அவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் அந்த இந்துத்துவ சிந்தனைக்கு ஆட்பட்டு இருக்கிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவங்க போன்றவர்கள், கஸ்தூரி போன்றவர்கள் இன்னைக்கு வெளியில வந்து மார்த்தட்டி கொள்வதற்கான காரணங்கள் அதுதான்.
கஸ்தூரி அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க, சுதந்திரமே வேண்டாம்னு சொன்னவர் தானே பெரியாரு. ஆனா வந்துட்டு எங்க பார்ப்பன சமூகத்தை எத்தனை பேர் வந்து சுதந்திரத்துக்காக போராடினவங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாங்க இல்லைங்களா? இது ஒரு லாஜிக்கான.
யாருங்க அது? யாரு அது? அந்த சுதந்திரத்துக்காக போராடின பார்ப்பனர் யாருன்னு காட்டுங்களேன்.
சுப்பிரமணிய பாரதி இருக்கிறாரு.
RSS சுப்பிரமணிய பாரதி இப்ப சுதந்திரத்துக்கு எங்க போராடினாரு? அவர் ஓடி போய் பாண்டிச்சேரியில ஒளிஞ்சிக்கலையா? அவரு மது போதைக்கு அடிமையாகி சாக்கடை சாமியா இருக்கும், பிரிட்டிஷ்க்கு பயந்துகிட்டு அங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு அவரு.
எதுக்காக ஒளிஞ்சாரு? எதுக்காக ஒளிஞ்சாருன்னு இருக்கு இல்லைங்களா?
எதுக்கு ஒளிஞ்சாருன்னா,
ஆனா பிரிட்டிஷ் ஏன் பயப்படணும்? அவர் வந்து பிரிட்டிஷ் அடிவரியிலேயே இருந்ததுன்னா ஏன் பயப்படணும் அவரு? அவர் வந்துட்டு ராஜா மாதிரி வாழ்ந்திருப்பாரு, வறுமையில தானே வாழ்ந்தாரு.
அவர் கிடையாது. அது வறுமையில வாழ்ந்தாருன்னா போதையிலனால இப்ப வறுமை அவருக்கு, கடுமையான போதைக்கு ஆட்பட்டவர்.
இல்ல நீங்க சொன்னதுக்கு எந்த ஆதாரமும் இருக்குது.
ஏடா கூடமா ஒண்ணு இல்லைங்க, கவிராஜன் கதைன்னு சொல்லிட்டு வைரமுத்து எழுதியிருக்கிறாரு.
ம்.
இன்னொன்னு வாலசா வல்லவன் போன்றவர்கள், வே மதிமாறன் போன்றவர்கள் பாரதிய ஜனதா பார்ட்டி என்றும், மதிமாறன் வாலசா வல்லவன் போன்றவர்கள் பாரதியோட வரலாறு தொடர்பாகவும் ரொம்ப விரிவான டாக்குமெண்ட் வந்திருக்குது.
ம்.
புரியுதுங்களா? அவர் எப்படி வந்து சீட்டு கவி எழுதி எட்டய மகாராஜா கிட்ட வந்து பணம் பெற்றாரு, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி குளிச்சாரு, பொண்டாட்டி தோல்ல கை போட்டுக்கிட்டு போதையில எப்படி நடந்தாரு, யானையை போய் எப்படி போதையில கட்டி பிடிச்சி அது எட்டி உதைச்சு 3 நாள் கழிச்சு செத்து போனது, எல்லாமே விரிவாக இருக்குது. அவர்கள் எங்கேயுமே பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்ததில்லை. இன்னும் சொல்ல போனா RSS போன்ற இயக்கங்கள் ஒரு தீர்மானமே கொண்டு வராங்க.
ஏன்
இருங்க வரேன், ஒரு தீர்மானமே கொண்டு வராங்க. இந்த அரசு இருக்கும் வரை இந்த சந்ததி சந்ததியாக வாழையடி வாழையாக நாங்கள் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம்னு சொல்லி தீர்மானம் போட்டு அதன்படி பிரிட்டிஷ்காரரை எதுக்காம இருந்ததற்காகவே பென்ஷன் வாங்கி கொண்டிருந்தவர்கள் RSS காரர்கள். புரியுதுங்களா? பென்ஷன் வாங்கி வயிறு வளர்த்தவர்கள் RSS காரர்கள். அதை விட முக்கியம், இங்க ஏன் இந்த சமூக நீதி கோட்பாடு வந்துச்சு, நீதி கட்சி ஏன் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, காஜுலு லட்சுமி நரசு செட்டி 1860கள்லயே அவரு ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை இங்க தொடங்குறாரு. ஏன் தொடங்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு பார்ப்பனர் அல்லாதவருக்கான ஒரு எதிர் மனநிலையில இருந்த காரணம் என்ன? எல்லா பார்ப்பனர்களும் அரசு அதிகாரத்துல இருக்கிறாங்க. இது தொடர்பாக நான் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறேன், கல்வி அதிகாரம் சீக்வல் டு திராவிடம் அப்படின்னு ஒரு புத்தகமும் வந்திருக்குது. இது தொடர்பாக முரசொலி மாறன் விரிவாகவே எழுதியிருக்கிறாரு, திராவிட இயக்க வரலாறுல எழுதியிருக்கிறாரு. ஆக இவர்கள் காலமெல்லாம் பார்ப்பனர்களுக்கு அடிமை சேவகம் செய்தவர்கள். நாங்க எங்க முரண்படுறோம் இந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா, டே எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா இந்த சுதந்திரம் என்பது யாரு கையில போய் சேரும்? பாப்பாங்கையில போய் சேரும். அது என்னவா நடக்கும்? இன்னைக்கு ஒரே இந்தியான்னு கட்டமைக்கிறானே, GST, நீட்டு, இன்னைக்கு சமஸ்கிருதத்துல எல்லா சட்டங்களுக்கெல்லாம் சமஸ்கிருதத்துல பேரு, இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவோட வளங்களையும் பார்ப்பனர்கள் கையிலேயே போயிடும். அவன் மட்டும்தான் சுதந்திரமா இருப்பான். அதனால எங்களுக்கு மாநிலங்களை போகிறதான் போற, எங்களை மாநிலங்களை பிரித்து கொடுத்து விட்டு போன்னு சொல்லி கோரிக்கை வச்ச இயக்கம் தான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் வந்து வெள்ளைக்காரனுக்கு முதுகு சொறியில, பார்ப்பனர்களை போல முதுகு சொரிஞ்சு விடல, பென்ஷன் வாங்கி தின்னுகிட்டு இல்ல, ஆதரவாக தீர்மானம் போடல. புரியுதுங்களா நான் சொல்றது? இவர்கள் இந்த நாட்டை இவன்ட்ட ஒப்படைச்சிட்டு போனீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறதை விட தீண்டாமையும் மூட நம்பிக்கையும் பார்ப்பன மேலாதிக்கமும் அதிகமாக இருக்கும். எங்களுக்கு கல்வி மறுபடியும் கல்வி பறிக்கப்படும். பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கொஞ்சம் கல்வியாவது கிடைச்சது. அந்த கல்வியும் இவர்கள் பறித்து விடுவார்கள், வேலை வாய்ப்பை பறித்து விடுவார்கள். எல்லாத்தையும் இன்னைக்கு என்ன நிலைமை? 60% வேலை வாய்ப்பும் 60% கல்வியும் இன்னைக்கு 3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கையில தானே இருக்குது.
இதையெல்லாம் வசதியா மறந்துட்டு இன்னைக்கு போய் தாம்பிராஸ்ல பிராமண சங்க மாநாட்டுல வந்து மாறு தட்டிக்கிறாங்களே kasthuri, நேருக்கு நேரா விவாதிக்க தயாரா? நான் புள்ளி விவரத்தோட சொல்றேன். ஏன் கஸ்தூரியோட மூதாதையார் இங்க என்ன பண்ணாங்கன்றதாவது தெரியுமா? நான் இன்னொரு விஷயம் சொல்றேன்.
சரி, அது அவங்களே சொல்றாங்க, எங்க மூதாதையர் வந்து பிரிட்டிஷாருக்கிட்ட வந்துட்டு துபாசியா இருந்து வேலை செஞ்சாங்க, அமைச்சராயிட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
1940ல
அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு துணி துவைச்சு கொடுத்தது யாரு? அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு சமையல் பண்ணி கொடுத்தது யாரு? அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு ஷூவை மாட்டி விட்டு ஷூவை தொடச்சு கொடுத்தது யாரு அப்படின்ற கேள்வி எழுக்கிறாங்க.
அவங்களே உண்மையை சொல்லிட்டாங்களேங்க.
இல்ல அவங்களே கேட்கறாங்க, அதெல்லாம் மற்ற சமூகத்தினர் தானே பண்ணீங்க.
அவங்களே இல்லைங்க, அவங்களே உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அவர்கள் நீதிபதியா இருந்தாங்க, கவர்மெண்ட் செனட்ல இருந்தாங்க, ரெவன்யூ துறையில இருந்தாங்க, துபாஷி அப்படின்ற பதவியில இருந்தாங்க. அவங்க தான் வெள்ளைக்காரர்களுக்கு மொழி மாற்றம், அதாவது அவன் சொல்றதுதான், இவன் சொன்னா அவன் நம்பிதானே அவன், இவன் என்ன சொல்றான்னு யாருக்கு தெரியும்? எல்லாம் இந்த தொழில் உயர்தரமான அத்தனை தொழில்களிலையும் வெள்ளைக்காரன்ட்ட ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவன் என்ன பண்ணான்? ஷூ பாலிஷ் போட்டான், அவன் குதிரை லாயத்தை பார்த்துக்கிட்டான், சமைச்சு போட்டான், வீடு வாச பெருக்குனா, அது சரிதானே? ஏண்டா இருக்கிற உயர் பொறுப்பெல்லாம் நீங்க ஆக்கிரமிச்சுப்பீங்க. நீங்க வந்து வெள்ளைக்காரன் குண்டிய கழுவி விடுவீங்க, வெள்ளைக்காரனுக்கு வந்து சூவை நக்குவீங்க எதிர்த்து கேட்டா. நாங்க அங்க கடையிலும் கடை நிலையில இருந்தோமே, தாசனுக்கு தாசாதி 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 தாசனாக நாங்க இருந்தோமே, அப்படித்தானே எங்களை வச்சிருந்தீங்க. அதை தான் நாங்க தூக்கத்துல வளர்ற மாதிரி அந்த அம்மா வளருது. கடைநிலை வேலையெல்லாம் எங்க கிட்ட கொடுத்துட்டு உயர்நிலை வேலையெல்லாம் நீங்க தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த பார்ப்பன திமிர்ல வளர்ந்த உடம்பு தானே இது, அதுதானே கொழுப்பேறி கிடக்குது. அந்த கொழுப்பை தானே இன்னைக்கு, அந்த வக்ரகத்தை தானே இன்னைக்கு நீங்க வெளிப்படுத்துறீங்க. தமிழநாடா நீங்கெல்லாம் கேட்கிற அளவுக்கு திமிர் இருக்குதுன்னா நாக்க அறுக்க வேண்டாம். ஒரு தமிழனுக்கு கூடவா மானம் மரியாதை சூடு சொரணம் இல்ல? இதுக்கெல்லாம் சீமான் தான் ரைட். ஏண்டா நீங்கெல்லாம் ஒரு ஆயப்பனுக்கு பிறந்தீங்களாடான்னு கேட்டான்ல.
இல்ல
இல்ல அவன் கேட்கறான்ல, செருப்பால் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்ல உங்களெல்லாம்.
இல்ல எனக்கு என்ன சந்தேகம்,
நாண்டுகிட்டு நாண்டுகிட்டு சாவுங்கடான்ற சீமான் கேட்கறான்ல, நீங்கெல்லாம் ஒரு ஆயப்பனுக்கு பிறந்தீங்களாடா, உன் உடம்புல நல்ல ரத்தம் வரான்னு சீமான் கேட்கறான்ல, நாண்டுகிட்டு சாவுங்கடா தமிழனுக்கு தலைவர்னு சொல்றவன்லாம் தமிழநாடான்னு ஒரு போட்டு பொம்பளை கேட்கிறா. அவ பொம்பளையா இருக்கிறது பிரச்சனை இல்லை, நான் பொம்பளைன்னு குறைச்சி மதிப்பிடல, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
ஏன் ஒரு பெண் கேள்வி கேட்க கூடாதா?
ஆனா அந்த தாமராஸ் மீட்டிங்ல அந்த அம்மா அந்த அப்படியே 8 கட்ட ஏறி நின்று ஆடுது, நீங்களா தமிழநாடான்னு கேக்குத, ஏண்டா மானம் இல்லையாடா? இதை தானே பெரியார் சொன்னாரு. ஏண்டா சூத்திர மனுங்களான்னு கேட்டாரு பெரியார். உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதாடான்னு கேட்டாரு. இங்க இருக்க தலைவனுங்க நாண்டுகிட்டு சாவணும்னு சொல்றேன்.
இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகம் சொல்லக்கூடிய நாயக்கர்களாகட்டும், குறிப்பா பார்த்தா நிழல் சுமந்தார்களா இருந்த சமூகங்கள் வந்துட்டு குறிப்பிட்ட கவுண்டர் சமூகம்னா இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகம் சொல்லுது. ஆனா உண்மையில பிற்படுத்தப்பட்ட சமூகமா இன்னைக்கு யாரு இருக்காங்கனாக்கா சைவ பிள்ளைமார்களும் பிளஸ் வந்துட்டு மார்வாடிகளும் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சைவ பிள்ளைமார்களை சொல்றாங்க, ஓகே, அவங்க தமிழ் நிலத்துல அவங்க வந்து பூர்வக்குடியா இருந்தவங்கன்றது ஓகே. ஆனா இந்த மார்வாடிகளை இவங்க ஏன் நடுவுல கோத்து விடுறாங்க?
அது ரொம்ப வந்து ஒரு தந்திரமான ஒரு செயல். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, RSS பிரச்சாரத்திற்கு முழுமையாக பொருளாதார உதவி செய்து இங்க இருக்கக்கூடிய RSSஐ வளர்த்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மார்வாடிகள் தான். எந்த மார்வாடிகள்? வடநாட்டில இருந்து இங்க பஞ்சம் பிழைக்க வந்தவங்க கிடையாது. இங்க வந்து பொருளாதார சுரண்டலில் ஈடுபட்டார்களே, மிகப்பெரிய செல்வவான்களா இருக்கிறாங்களே, தொழிலதிபர்களாக இருக்கிறாங்களே, அந்த மார்வாடிகள் தமிழர்களின் வணிகத்தை கைப்பற்றினார்களே, அந்த மார்வாடிகள் தமிழனின் பொருளாதாரத்தை கைப்பற்றுவார்கள். பார்ப்பனர்கள் தமிழர்களின் பண்பாட்டை கைப்பற்றுவார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து யாருகிட்ட பொருளாதாரம் இருக்குதோ, யாருகிட்ட பண்பாடு இருக்குதோ, இவர்களின் காலடியில தான் எந்த அரசு வந்தாலும் வீழ்ந்து கிடக்க முடியும் அப்படின்ற ஒரு சூத்திரம் இருக்குது. அதை தான் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சைவ பிள்ளைகளையும் மார்வாடிகளையும் ஒன்னா இணை வைத்து பார்க்கிறார், இது ஆபத்துன்னு சொல்ல வரேன். கவுண்டர்களையும் இவங்களும் மோத விட்டு வேடிக்கை பார்க்கிறது கவுண்டர்கள். நான் என்ன சொல்றேன், இவங்க பெரிய கவுண்டர் நிலைச்சு வந்தார்னு பேசுனாங்களே, 70களுக்கு முன்னாடி என்ன கவுண்டர்களோட நிலைமை என்ன? கவுண்டர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? கோவை போன்ற பகுதிகளில், கொங்கு மண்டல பகுதிகளில் மிகவும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. அவர்களை கலைஞர் தான் கொண்டு வந்து 72ல பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்ததுக்கு பிறகுதான் அவர்களுக்கு கல்வியிலும் வேலை வேலையும் ஓரளவுக்கு அதிகார உயர் பதவிகளில் வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்படி கவுண்டர்கள் ஏற்பட்டுச்சு? எந்த பார்ப்பனர்கள் கவுண்டர்களுக்கு செஞ்சாங்க? அவன்கிட்ட காரியம் கருமாதி தேவசம் அப்படின்னு சொல்லி பொறுக்கி தின்ன இந்த பார்ப்பனர்கள் வந்து இந்த கவுண்டர்கள்னால ஏதாவது பயன் ஏற்பட்டுச்சா? இந்த கவுண்டர்களால பார்ப்பனர்கள் தானே பயன்பெற்றார்கள். சைவ பிள்ளைமார்கள் மேல இவர்களுக்கு என்ன அக்கறை வந்துச்சு? சைவ பிள்ளைகள் எப்ப பார்ப்பனர்களை ஏத்துக்கிட்டாங்க? சைவ பிள்ளைகள் ஒரு காலமும் பார்ப்பனர் ஓட்டலில் கூட சாப்பிட மாட்டார்கள். பார்ப்பனர் சமையலே அவன் தொட்டு பார்க்க மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பரம்பரை வைரி அது. சைவம் தான் சிறந்தது, நாங்கள் சைவ மதத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்றவங்க யாரு? இன்னைக்கு சைவ வேளாளர்கள் தானே, சைவ வேளாளர்கள் தானே, பிள்ளைமார்கள் தானே. வள்ளலார் எங்க இருந்து வந்தார்? பார்ப்பனர்களை எதிர்த்து வள்ளலார் எங்க இருந்து வந்தாரு? நீதி கட்சி தலைவர்கள்லாம் எங்க இருந்து வந்தாங்க? இன்னைக்கு முதல் முதல்ல இன்னும் சொல்ல போனா சைவ பிள்ளைமார்கள் தான் தமிழ் வளர்த்தவர்கள். இன்னைக்கும் திருநெல்வேலி, நீங்க திருநெல்வேலி போனீங்கன்னா சைவ சித்தாந்த கழகம் இருக்குது. அதுல மிக அற்புதமான இலக்கியங்கள்லாம் அதுல இருந்து வெளிவந்துச்சு. இன்னைக்கு அவர்கள் வந்து எந்த சைவர்களுக்கு நேர் எதிரான பார்ப்பனர்கள் இன்னைக்கு சைவர்கள் தோல்ல கை போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. கை போடுவது மட்டுமல்ல, இன்னைக்கு மார்வாடியோட இணையாக வைத்து பார்க்கவும் அவர்கள் முயற்சி பண்றாங்க. இது வந்து சைவ சித்தாந்திகளும் அந்த பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த வேளிர்குடியும் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இல்லைன்னா அந்த சமூகமும் பார்ப்பனிய தன்மைக்கு ஆட்படுத்தப்படும்.
kasthuri அவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
எச்சரிக்கிறேன், கடுமையா எச்சரிக்கிறேன். வாயை அடக்கு.
பங்களா நாய் மாதிரி நீங்க வந்து ஒரு தாம்பிராஸ் பிராமண சங்க உள்ளரங்கு கூட்டத்துல மார் தட்டிட்டு போறது வீரம் இல்லை. ரோட்ல இறங்கி இதே வார்த்தையை பேசிப்பார். நான் சவால் விடுறேன், தமிழ்நாட்டுல எந்த மூலையில வேணாலும் நீ மேடை போடு, பொது இடத்துல உன் கருத்தை, இப்ப பேசின கருத்தை நீ சொல்லு, நான் எதிர்கொள்றேன்.
திருச்சியில வந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டின் அனைத்து விதமான துயர் சம்பவங்களையும் வந்துட்டு ஒன்றிய அரசு வந்துட்டு துணையா நின்று அவங்களோட துயர் துடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அவ்வளவு துக்ககரமான காரியங்களுக்கும் மத்திய அரசு தான் காரணம், குறிப்பா மோடி தான் காரணம். இவர் என்ன துணை நின்னாரு? எதுக்கு துணை நிக்க போறாரு? சென்னை வெள்ளத்துக்கு வந்து ஒரு துணை நின்றாரா?
துயர்
அல்லது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட கடும் வெள்ள மழை பாதிப்புனால மக்கள் பாதிக்கப்பட்டாங்களே, அதற்கு அவர் துணை நின்றாரா? அல்லது குறைஞ்சபட்சம் திருச்சி வரலும் வந்தவர் இங்க இருந்து ஒரு 250 கிலோமீட்டர் பயணம் பண்ணி தூத்துக்குடியை போய் பார்க்க முடியாதா அவரால்? யோசிச்சு பாருங்க. ஏன் அங்க போயிருக்க வேண்டியது தானே? அந்த சேதமாக பார்க்க வேண்டியது தானே? அந்த மக்களோட மக்களாக இருந்திருக்க குறைகளை கேட்டிருக்க வேண்டியது தானே? அரசாங்கம் கேட்ட அந்த நிவாரண நிதியை உடனே விடுவிச்சிருக்க வேண்டியது தானே? சும்மா வெறும் வாயில மட்டும் வடை சுடுறதுல என்னங்க பயன் இருக்குது? நான் தமிழ் வளர்த்தேன்றது, உலகம் பூரா நான் தமிழை பத்தி தான் பேசுறேன்றது, இங்க வந்து உங்களோட துயர்ல நான் வந்து பங்கெடுக்கிறேன்றது, உங்க கூடவே நிக்கிறேன்றது, இதெல்லாம் ஏமாத்து வேலை.
இல்ல அதுல இல்ல உலகம் முழுக்க போய் தமிழ் பேசக்கூடிய சொல்லக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தெலுங்கானா தேர்தல் பிரச்சாரத்தை நான் இருந்தா என் உடல்ல தெலுங்கானால புதைங்கன்னு சொன்னாரு.
இது
இது எப்படி பாக்குறீங்க? அதாவது எங்க இருந்து வந்து கால்டுவெல்லோட உடல் வந்துட்டு இங்க இதாகுது.
அங்க வந்து இங்க வந்து தமிழர்களோட துயரில் பங்கு பெறுவேன்பாரு, அப்புறம் தமிழை உலகம் பூரா கொண்டு போவேன்பாரு, தெலுங்கானாவில என்ன புதைங்க அப்படிம்பாரு, யூபியில போனோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் தான் வந்து ராமனுக்கு இணையான கதாநாயகன் யூபியில மாறு தட்டிப்பாரு. ஒவ்வொரு மாநிலத்திற்கு தகுந்தது போல வேஷம் போட்டுக்கிட்டு அலைவார். இந்த குழந்தைங்க மாறு வேஷ போட்டி மாதிரி அங்கங்க வந்து அந்தந்த பண்பாட்டு உடைகளை போட்டுக்கிட்டு குழந்தைங்க ஏதோ மாறு வேஷ போட்டி நடத்துற மாதிரி நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் நகைச்சுவைன்னு சொல்லிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டு தான் கடந்து போகணும்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.